ராஜ மன்னா எங்க ராஜ மன்னா என்னுடைய வார்த்தைகளோ காதுகொரு பிள்ளை வாங்கி கடற்கரையில விட்டோமானா கடலோர நிறைந்திடுவார் கண்டதன மதிப்பார்களோ தெத்துக்கொரு பிள்ளை வாங்கி திருவழியில விட்டோமானா திருவோர நிறைந்திடுவார் தெரிந்த மதிப்பார் பணத்துக்கு ஒரு பிள்ளை வாங்கி பந்தலில விட்டோமானா பந்தல் நிறைந்திடுவோம் பந்தல் பார்த்ததனா பார்த்ததனா ஐயா மன்னவரே மனவாளா மனைவியோட வார்த்தைகளோ என்று சொல்லி நாயகனியா அழுதுவாக புலம்புதார முத்து போல கண்ணீரே முகமல்ல போல கண்ணீரே பக்கமல்ல ஜோரவிட்டா ஆடாத கண்ணீரே ஆடாத கண்ணீர் அங்கமெல்லாம். ஏ மன்னா மன்னா மன்னவா நாகமன்னா நாகராஜ மன்னா, இந்த பாருங்க, காசுக்கு பணத்துக்கு பிள்ளை வாங்கி இந்த பந்தல்ல கொண்டு வந்து நம்ம விட்டோம்னா இந்த பந்தல்ல இருந்துரும்.
ஏ மன்னவா, மன்னா மன்னா, என்னங்க
ஆனா பார்த்த சனம் மதிக்க மாட்டார்கள். அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்துச்சுன்னா, ஏ இது யாரு பிள்ளை? நாகராஜ நாயக்கனி பிள்ளை, நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பெத்தவ போட்டு போயிட்டு அவளுக்கு வந்த வாழ்வை பாரு, அந்த பிள்ளைக்கு வந்த வாழ்வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்துல அந்த பிள்ளை அலங்கோலமா அழுக்கு டவுசரும் குளிக்காம மூக்கு வெடிச்சிட்டு உட்கார்ந்து இருந்ததுன்னா, ஏன் அவ பெத்த பிள்ளையா இருந்தா இப்படி விடுவாளா? அவ பெத்த பிள்ளையா இருந்தா விடுவாளா? விடமாட்டா. நம்ம எவ்வளவுதான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் ஊரா விட்டு பிள்ளை ஊரா விட்டு பிள்ளைதான், அப்படித்தானே? தாய் பிறக்கணும் இல்லை தன்னோடு பிறக்கணும் உதவி என்பார்கள். நம்ம பெத்த பிள்ளையா இருந்ததுன்னா தவிச்ச நேரத்துல தண்ணி கொண்டு வந்து கொடுக்கும்.
அடுத்த வீட்டு பிள்ளை கொடுக்குமா?
அது எப்படி கொடுக்கும்?
அதே மாதிரி கூட பிறந்த பிறவிக்கு துடிக்கிற மாதிரி அடுத்தவனுக்கு துடிக்குமா?
சரிதான். பிடிக்காதுல்ல,
ரத்தம் சுடுமா பக்கம் சுடுமான்னு சொல்லுவாங்க.
ஆமா, ரத்தம் தான் குடிக்கும்.
இப்ப ராமையண்ணன் இருக்கான், அந்த தம்பி லட்சுமணன் ஒரு ஆள் இருக்காரு.
என்ன சரிதான்,
இவனை ஒருத்த அடிக்காமனா அவன் அங்கிருந்து ஓடியாருவான், வேட்டியை அவுத்து இழுத்து கட்டிக்கிட்டு.
ரெண்டுமே மைதானம்மா.
ரெண்டு மைதானம் தானா? அது மைதானம் தான்.
சரி, என்ன யாரு யாரு?
ஐயா, எங்க அண்ணனை அடிச்சது யாருப்பா? நான் இருக்கல. யாருப்பா எங்க அண்ணன் அடிச்சா?
நான் இருக்கும்போது
நான் இருக்கையில நானே அடிக்கிறதுக்கு எங்க அண்ணன் அடிக்கிருக்கேன்.
அடிக்க ரெடியா இருக்கேன். யாரெல்லாம் அடிச்சது?
ஆமா அப்படின்னு கேட்பான்.
சரிதான்.
ஏன்னா இப்ப அப்படித்தான் நடக்காவ.
ஆமா.
அதனால அந்த நாயக்கை பெண்ணானவள் வந்து கணவனுடைய இடத்துல நம்ம அடுத்த பிள்ளைய எவ்வளவுதான் எடுத்து வளர்த்தாலும் அது சபைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகிறார்.
என்ன வந்து வந்து சரிதான், வளர்த்தாலும் ஆகவே ஆகாது. சரிதான்.
அப்பதான் சொன்னார் பாருங்க, அடியே நாயக்கண்ணி, வருத்தப்படாத வருத்தப்படாத, கவலைப்படாதம்மா, நான் இருக்கல ஏன் கவலைப்படுறேன்?
என்ன ஏ நாயக்கண்ணி, நீ வருத்தப்படாதம்மா. சரிதான். ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க?
உனக்கு என்ன ஆச்சு? உனக்கு எத்தனை வயசு இருக்கும்?
எனக்கு எத்தனை வயசாச்சு, உனக்கு வயசு எத்தனை ஆச்சு?
நம்ம ரெண்டு பேருக்கும் குறைஞ்ச வயசுதான்.
சரிதான்,
அதனால ஆண்டவன் நமக்கு பிள்ளை வரத்தை கட்டாயம் கொடுப்பார்.
கண்டிப்பா கொடுப்பாரு. பார்த்துக்கோங்க.
அது போல வருத்தப்படாது.
என்ன இந்தாங்க,
இல்லம்மண்ணா, நீங்க லேசா சொல்லிட்டீங்க, என்னால வீட்டை விட்டு வெளியில போகவே முடியல, தலை காட்ட முடியலையா?
வெளியில தலை காட்ட முடியல பாத்துக்கோங்க. ஆமா ஆமா, எல்லாம் குரங்குத்தி பேசாங்கல்ல.
ஏன் தலை காட்ட முடியல? குரங்குத்தி பேசுகிறார்களே அல்லவா என்று இல விதமாக சொல்கிறார் தெரியுமா?
ஆமல்ல, எப்படியம்மா?
ஐயா, எந்த ரத்த பெண்கள் எல்லாம், எந்த ரத்த பெண்கள் எல்லாம் ஏழுமில்லை தாயானார், தந்தரத்து பெண்கள் எல்லாம் தல பிள்ளை சூழானார், அடுத்த வைந்த பெண்கள் எல்லாம் ஆறு பிள்ளை தாயானார், பக்க வைத்த பெண்கள் எல்லாம் பிள்ளை தாயானார், கண்ணவேலே மணவாளா மனைவியோட வார்த்தைகளோ பெண்ணாக பிறக்கலாமா, பூமியிலே வாழலாமா, மண்ணாக பிறந்திருந்தா மண்ணெடுக்க வேகரந்தி மண்பலமா செய்திடுவா, சண்டையில கொண்டு போய் பானையாக வைத்திடுவா, பாரதனம் போரசனம் மாரசனம் போரசனம் மண்டையில கொண்டிருப்பார்.
ஐயா என்கிற மன்னவர என்னுடைய வார்த்தைகளும் அத்தனைக்கு இல்லாம இத்தனைக்கு பெண்ணின பெண்ணாக பிறக்கும் முன்ன கல்லாக பிறந்திருந்தார். கல்லனுக்கு நச்சர்வாங்க கல்சிலைய வாழ்ந்திடுவார். கோயிலில கொண்டு வந்து கடவுள் என வைத்திடுவார். வாரவர்கள் போறவர்கள் கையெடுத்து வணங்கிடுவார். அத்தனைக்கு இல்லாமல் அத்தனைக்கும் இல்லாமல் இத்தனைக்கா பெண் பிறந்த இத்தனைக்கா பெண் பிறந்த ஏ மன்னா மணவாளா மதுரபுரி என்னுடைய நான் பெண்ணா பிறக்கலாமா, பூமியிலே வாழலாமா? மண்ணா பிறக்கலாமா, மாநிலத்தில் வாழலாமா? பெண்ணா பிறக்கும் முன்ன ஒரு மண்ணா பிறந்திருந்தாலும் மண்ணெடுக்க வேளார் வந்து அள்ளிட்டு போய் மண் பிசைந்து என்னை மண்பாண்டமா செய்திடுவா.
வந்து மாதிரி ஒரு பானையா செஞ்சிருப்பாரு.
ஆமா, கோயில்ல கொண்டு வந்து ஒரு கலசத்துக்குனாலும் வச்சிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு மண்பானையா தண்ணி ஊற்றி வைக்கனாலும் வச்சிருப்பாங்க. அத்தனைக்கு இல்லாமல் நான் இத்தனைக்கா பெண்ணா பிறக்கணும். சரி, அதுதான் இல்லை, ஒரு கல்லாவாது பிறந்திருக்கலாம். அந்த கல்லா பிறந்திருந்தா ஒரு கோயில்ல கல் சிலையா கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. வரவங்க போறவங்க கையெடுத்து கும்பிடுவாங்க. அதுதான் இல்ல, ஒரு வாசப்படியில படிக்கலாவது போட்டிருப்பாங்க. ஆமா, நல்ல செல்வாக்கு உள்ளவங்க பெண்கள் எல்லாம் என்னை மிதித்து செல்வார். அதுக்கும் இல்லாமல் அப்படி பெண்ணா பிறக்கலாமா அப்படின்னு வருத்தப்பட்டா இல்லையா? அடியே நாயக்கல்லி, உனக்கு மாத்திரம்தான் கவலை இருக்கா?
நாகக்கல்லி எனக்கு இருக்கு பாத்துக்க.
இருக்கு. நீ பொண்ணா பிறந்தவா, வாய் விட்டு சொல்லி அழுது புலம்பிட்ட. நான் அப்படி இல்லை, ஆனா பிறந்த மனுஷன் நான் என்ன பண்ணுவேன்? நெஞ்சுக்குள்ள வச்சே நீத்துறேன். நீத்திக்கிட்டு இருக்கியா?
இதே மாதிரி நானும் அழுது புலம்ப முடியுமா?
புலம்பு புலம்பு அழுது புலம்பு முடியாதா அப்படின்னு சொன்னா இல்லையா? ஒண்ணு பண்ணுவோமா? நம்ம நாகராஜ நாயக்கை இரண்டு பேரும் கோயிலுக்கு போவோம், குழந்தை வரம் கேட்போம், மாதாங்க நடக்க வேண்டும், முதல்ல வரம் கேட்க வேண்டும் என்று இளவிதமாக வருகிறார்கள் தெரியுமா?
ரெண்டு பேர்களும் வேண்டும் என்று எப்படி அம்மா?
என ரெண்டு பேரும் ஒன்று கூடி, ரெண்டு பேரும் ஒன்று கூடி கோயிலுக்கு குழந்தை வாரங்க பாலா வாதாங்க நடப்பாளா மதல வாரங்க பாலா கல்லு கண்ட இடங்கள் கல்லு கண்ட இடம் கையெடுத்து வணங்குவாரே. அந்த நாகராஜன் நாக கண்டே ரெண்டு பேரும் ஒன்று கூடி அன்னதான நிரணதானோ ஆதானமும் போதனமும் 1008 தானமதி அழகுடன செய்துவார். பாலரெல்லாம் அடிப்பதற்கு பள்ளிக்கூடம் கட்டி வைத்தார். ஆழவழி போறவர்க்கு சாரவழி போற தண்ணீர் வந்த கட்டி வைத்தார். நாகராஜன் நாயக்கன் இரண்டு பேரும் கோயில் கோயிலா போனாங்க.
இரண்டு பேர்களும் சரி கேட்டார்கள்.
குழந்தை வரம் கேட்டாங்க. வாதாங்க நடந்தார், மதுரை வரம் கேட்டார்.
சரி,
கல்லு கண்ட இடங்களெல்லாம் கையெடுத்து வணங்குறாங்க.
வணங்குகிறார்கள்.
ஐயா தெய்வமே, ஆமா உன் அருள் இருந்ததுன்னா எங்களுக்கு ஒரு ஆழ பிள்ளை ஒண்ணு குடியா, அது அழகான பிள்ளையா கொடு அப்படின்னு சொல்லி வேண்டுவாங்க.
தெய்வமே தெய்வமே, என்ன சரிதான். ஆமா ஆமா, அழகான குழந்தையா இருக்கணும். ஆமா,
ஆனா நான் இருந்தா என்ன சொல்லி வேண்டுவேன் தெரியுமா?
என்ன?
அடுத்த வருஷம் ஐயா சங்கிலி மாடா, ஏ குத்துக்கல் இருக்கக்கூடிய சுடல மாடா, இந்த பாரப்பா அடுத்த வருஷம் இதே நாள்ல
ஆமா, ஏ ஜனதிவாளா, ஏ சொல்ற தெய்வம் என்னப்பா, இதே கொடை திருவிழா அன்னைக்கு
ஆமா ஆமா வரும் பொழுது என்ன ஆகணும்?
என்ன என்ன
எங்க அண்ணன் ரெட்ட பிள்ளை பொட்ட பிள்ளையா பத்து தூக்கிட்டு வரணும்.
யார் உங்க அண்ணனா உங்க மைனியா?
எங்க மயனி பெற்று தருவா, எங்க அண்ணன் தூக்கிட்டு வருவா.
அதான் கேட்டேன்.
ஆமா, அடுத்த வருஷம் வரும்போது இந்த வேப்ப மரம் ரொம்ப பெருசா வளர்ந்துரும்.
மைண்ட் டைவர்ஸ் பண்ணிட்டான்.
டைவர்ஸ் பண்ணிட்டானா வேற ஒன்னியவா?
ஆமா ஆமா.
ரெண்டு தொட்டில் போல இருக்கா?
ஆமா. அதனாலே இவர்கள் இரண்டு பேரும் வருத்தப்படும் பொழுது அந்த நாகராஜன் அழைக்க இரண்டு பேரும் அன்னதானம், சொர்ணதானம், ஆதானம், போதானம் 1008 தான தர்மங்களை செய்து வருகிறார்.
சரி, ஆமாண்ணா, இரண்டு பேர்களும் ஆமா தானங்கள் அப்படி
பாலர்கள் எல்லாம் படிப்பதற்கு பள்ளிக்கூடம் கட்டி வைத்தார்கள் அல்லவா?
ஆமாண்ணா, ஆமா, போறவருக்கு
சாக வெளி போறவருக்கு தண்ணீர் பந்தல் கட்டி வைத்தார்கள் அல்லவா?
ஆமாண்ணா,
என்ன விதமாக வருகிறார் தெரியுமா?
எப்படிம்மா?
ஐயா நாகராஜன் நாகக்கண்ணு, நாகராஜன் நாகக்கண்ணு ரெண்டு பேரும் ஒன்று கூடி ஆனதெல்லாம் மடிப்பதற்கு கட்டி வைத்தார். ஆனவழி போறவர் தண்ணி பள்ளம் கட்டி வைத்தார். இன்னும் என்ன செய்யுவார்? உத்தார ரோடு போட்டார். புளிய மரங்களை வை பாவநாத ரோடு போட்டார். ரோடு பச்சை அங்க திருச்செந்தூர் ரோடு போட்டார். சுத்தமாக நனைய வைத்தார். நாகராஜ நாயகனே ரெண்டு பேரும் ஒன்று கூடி என் கோயிலுக்கு போவாரா? குழந்தை வாரங்க பாருங்களா,
ஏதோ
மாறாங்க நடப்பார்களா,
பேசுறது விடுமா?
கோயிலுக்கு போவாரா? கோயில் வேளாலும் குழந்தை வரம் கிடைக்காம அந்த நாயக்கண்ணி நாகராஜன் இரண்டு பேரும் ஏ இல்லவரமாக இருக்கும் பொழுது
இரண்டு பேர்களோ ஆமோ.
நாமளும் போகாத கோயில் இல்லை, பெட்டி வைக்காத திண்ணை இல்லை அப்படின்னு அழுது புலம்புறா இல்லையா?
இல்ல இல்ல அம்மா, கிடையாது கிடையாது. ஆமா.
ஆமா ஆமா. அப்ப நான் நாகராஜ மன்னனானவன் சொல்லுகிறார், ஏ நாகக்கண்ணி, இந்த பாரடி, இனிமே நீ பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு வருத்தப்படவே கூடாது.
என்னம்மா சொல்லுறாரு? ஏ நாயக்கண்ணி, ரொம்ப வருத்தப்படாதம்மா.
இந்த பாரு, உனக்கு நாம் இல்லை, எனக்கு நீ பிள்ளை.
என்ன எனக்கு நீ பிள்ளை.
ஆமா, உனக்கு நாம் பிள்ளை, எனக்கு நீ பிள்ளை, ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் பிள்ளைக்கு பிள்ளையா நம்ம காலத்தை ஓட்டிடணும்.
காலத்தை ஓட்டிடணும்மா.
ஆமா, இந்த பாருமா, பொட்ட பிள்ளை யான் வந்துச்சுன்னா
ஓ, என்ன தூக்கி மடியில வச்சுக்கோ.
யார தூக்கி
ஓ, நாகினி தூக்கி நான் மடியில வச்சுக்கிடுத.
வச்சுக்கோ வச்சுக்கோ. ஆமா, ஆம்பளை பிள்ளையா வந்துச்சுன்னா
நாகராஜன் தூக்கி நாகக்கண்ணி மடியில வச்சுக்கோ.
வச்சுக்கிறவா ரொம்ப நல்லா தான் இருக்கும்.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் பிள்ளைக்கு பிள்ளையா இருந்துக்கணும்.
ஆமா அப்படின்னு சொன்னா பாருங்க. இந்த பாருங்க, நம்ம எவ்வளவுதான் பிள்ளைக்கு பிள்ளையா நம்ம வாழ்ந்தாலும் கடைசி காலத்துல நம்ம ஐயா வீட்டுக்கு போனோம்னா, ஐயா வீடுனா எங்கய்யா?
ஆமா. ஓ, வாழ்ந்தாலும் கடைசி காலத்துல ஐயா வீட்டுக்கு போக போறியா? எந்த ஐயா வீட்டுக்கு போற நீ?
கடைசியில அந்த ஆத்துக்கரைக்கு போவேன்.
அடே, வாழ்ந்து முடிச்சு போறக்கூடிய இடம்.
ஆமா, சமமெடுப்பார் மன்னா சண்டையிடுவார் பின்னால் அல்லவா?
ஆமா. ஆமோ.
நம்மளுடைய வீட்டில என்ன விதமாக போராட்டம் நடக்கும் தெரியுமா?
என்ன போராட்டம்?
கரையோ கரையோரம் அங்கங்கரைங்க அங்கங்கரைங்க போராட்டம் ஓர ஓர மன்னவா அந்த குலத்தாங்கரையோரம் கரையோரம் குட்டம் எடுக்க எடுக்க போராட்டம் ஓர ஓர என் மன்னவா அந்த கிணத்தான் கரையோரம் கரையோரம் கெண்டி தூங்க கெண்டி தூங்க போராட்டம் கெண்டி போர் ஐயா மன்னவனே மனவானா மனைவியோட வார்த்தைகளோ ஆத்தாங்கரையோரோ அங்கரைக்க போராட்டம் குளத்தாங்கரையோரோ குடமடைக்க போராட்டம் என்றுதானே சொல்லிக்கொண்டு நாகக்கண்ணு பெண்ண வேணாலோ பண்ணவேனே மனவா மன்னவேனே மனவா மனைவியோட மனைவியோட ஏ மன்னா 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 இந்த பாருங்க ஐயா, அதுக்கு மேல அடிச்சா கை போயிடும். இந்த பாருங்க, ஆத்தாங்கரையோரம் அங்கங்கரைக்க போராட்டம், குளத்தாங்கரையோரம் கூட எடுக்க போராட்டம், கிணத்தாங்கரையோரம் அதாவது கெண்டி தூக்க போராட்டம் பண்ணுவான். ஆமா ஆமா, சொத்து இருந்தா ஒரு போராட்டமும் நடக்காது. இந்த உள்ள நேரத்துல பணம் தாயா பேசும். பணம் பொன் பொருள் எதுவும் இல்லை என்றால் ஊதா பிள்ளையரும் யாரோ எவரோ என்று சொல்வார்கள். பணம் இருந்தா அனைவரும் நமக்கு சொந்தம். ஆமா, பணம் இல்லைன்னா கூட பிறந்தவனா இருந்தாலும் தள்ளித்தான் நிப்பான், பக்கத்துல வர மாட்டான்.
அவனுக்கு இவனுக்கு ஆகாது, அதனால தள்ளி நிற்பான்.
அவனுக்கு இவனுக்கு ஆகாது.
ஆமா, வாடா இருக்கான்.
ஆமா ஆமா, அதனால நான் ஒரு யோசனை சொல்ல கேட்கலா?
என்ன என்ன யோசனை? என்ன யோசனைம்மா?
இந்த பாருங்க, நான் சொல்லுவதை நீங்க கட்டாயம் கேட்கணும்.
என்ன என்ன நீ சொல்லு, நாகடி நான் கேட்க.
கேப்பியாப்பா?
நான் கேட்க.